நம்ம முதலாளி நல்ல முதலாளி, வெள்ள மனம் உள்ள குணம் உள்ள முதலாளி.
ஐயோ, ஒரு வேளை தீனிக்கு இந்த கொடுமையெல்லாம் கேட்க வேண்டியிருக்கே.
யாருப்பா நீ?
வேலை இருக்குன்னு கேள்விப்பட்டேன் மேடம், அதான் வந்தேன்.
ஆமாப்பா, 10 ஏக்கர் விவசாயம் பார்க்கணும். அப்பப்ப பண்ணைக்கு வந்து இந்த கோழிங்களுக்கெல்லாம் தீவனம் போடணும். இந்த சின்ன வேலை தான்.
ஏண்டி, 10 ஏக்கர் விவசாயம் பாக்குறது உனக்கு சின்ன வேலையா? எங்களை சமாளிக்கவே 10 பேர் வேணுமாடி.
சரிங்க மேடம், பண்ணிடலாம்.
சம்பளம் எவ்வளவுப்பா எதிர்பார்க்கற?
ஒரு 10,000 ரூபா மேடம்.
10,000மா? இதெல்லாம் ரொம்ப அதிகமா இருக்குப்பா. ஒரு 10 ரூபா வேணா கொடுக்கலாம். 3 வேளை சாப்பாடும் போடுறேன்.
முந்தானி, 10,000 எங்க இருக்கு, 10 ரூபா எங்க இருக்கு? இதெல்லாம் ரொம்ப ஓவர்டி.
இல்லை மேடம், ஒரு 12 ரூபா கொடுங்க மேடம்.
ஆமா, 12 ரூபா ரொம்ப அதிகம் தான்.
இல்லப்பா, இதெல்லாம் சரிப்பட்டு வராது, நீ கிளம்பு.
சரிங்க மேடம், நான் வரேன்.
மானங்கெட்ட பையா, 12 ரூபா சம்பளத்துக்கு பைய தூக்கிட்டு வந்திருக்கான் பாத்தியா?
விலைவாசி எப்படி ஏறிட்டு இருக்கு, 12 ரூபா சம்பளம் கேக்குறான்.
ஏண்டி, 12 ரூபா சம்பளத்துக்கு அவன் தாண்டி கோவப்படணும், நீ எதுக்குடி கோவப்படுற?
முதலாளி அம்மா.
இப்ப யாருப்பா உள்றவா?
இவன் யாருன்னு தெரியலையே.
என்னப்பா?
3 வேளை சாப்பாடு.
இவன் என்ன வந்தோன்னு சாப்பாடு கேக்குறான்?
வேலைக்கு வந்திருக்கியா? இங்க பார்ப்பா, 10 ஏக்கர் விவசாயம் பார்க்கணும், இந்த பண்ணையை பாத்துக்கணும், சரியா?
சரிங்கம்மா.
சம்பளம் எவ்வளவுப்பா வேணும்?
சம்பளம்னா என்னம்மா?
சம்பளம் இல்லைன்னா இவளுக்கு சந்தோஷத்தை பாத்தியா?
சரிப்பா, நீ உடனே போய் வேலையை செய்ய ஆரம்பிக்கலாம்.
சரிங்கம்மா. சாப்பாடு?
யோ, என்ன அதுக்குள்ள சாப்பாடு கேக்குற?
இல்லம்மா, சாப்பிட்டா தெம்பா வேலை செய்யலாம்ல, அதுக்குதாம்மா.
சரி சரி, போட சொல்றேன். சாப்பிட்டுட்டு சீக்கிரம் போய் வேலையை பாரு.
நம்ம முதலாளி நல்ல முதலாளி, வெள்ள மனம் உள்ள குணம்.
அடே பாத்து தின்னுடா, தட்டோட சேர்த்து தின்ற போற. என்னடா பாக்குற, பொறுமையா தின்னுடா, அது உனக்கு தான்டா. நாய் கூட இவ்வளவு வேகமா திங்காது. இவன் வாய் என்ன இந்த போடு போடுது? இவன் என்ன தட்டைய தாஜ்மஹால் மாதிரி சுத்தி சுத்தி பாக்குறான்? ஒரு வழியா தட்டை தரையில இறக்கிட்டான்டா. தம்பி தலைமுட்டி.
என் பேரு தலைமுட்டி இல்ல.
அப்புறம்?
சேத்து மாடன்.
சரிப்பா சேத்து மாடா, எப்ப சேத்துல இறங்கி வேலை செய்ய போற?
இதோ போறேன் போறேன்.
நீ வேலைக்கு வந்த மாதிரி தெரியல போ.
இவன் என்னடா வேகமா தின்னுட்டு வேலைக்கு போவான்னு பார்த்தா இப்படி தட்டைய வெறிச்சு பார்த்துட்டு இருக்கான்.
டேய், எங்களுக்காக சாப்பாடு போடுறான்.
சாப்பாடா? எங்க இருக்கு?
சும்மா இருடி, நம்ம சாப்பாடையும் சேர்த்து சாப்பிட போறான்.
சரிப்பா, நீ தீனிலாம் போட வேண்டாம், உட்காந்து உன் தட்டைய பாரு.
ஓனர் அம்மா வராங்கடா.
முதலாளி அம்மாவா?
ஏன் சாப்பாடு போட்டு அரை மணி நேரம் ஆயிடுச்சு, இன்னும் வேலைக்கு போகாம இங்கே என்ன உட்காந்துருக்க?
இல்லம்மா.
என்னய்யா முடி வெட்ட காசு வேணுமா?
இல்லம்மா.
அப்புறம் என்னய்யா வேணும்?
காலையில சாப்பிட்டேன், அடுத்து கொல்லைக்கு போயிட்டு வேலை செஞ்சுட்டு மதிய சாப்பாட்டுக்கு இங்கதான் வரணும். அதான்.
அதுக்கு?
அதான் மதிய சாப்பாடும் இப்பவே போட்டுட்டீங்கன்னா நான் சாப்பிட்டு ஒரு வழியா போயிருவேன்.
இப்பதானே ஏன் சாப்பிட்ட?
இல்லம்மா, மதிய சாப்பாடு தானே கேட்டேன், அடிக்கடி போயிட்டு வர முடியாதுல்ல.
ஏதோ பண்ணி தொலை, இரு சாப்பாடு போட சொல்றேன்.
ஏண்டா மதிய சாப்பாட்டு இப்பவே சாப்பிட்டினா மதியத்துக்கு என்னடா பண்ணுவ? இதுக்கு மட்டும் பதில் சொல்ல மாட்டான் சேத்து மடையன்.
அது சேத்து மடையன் இல்ல, சேத்து மாடன்.
இதுக்கு ஒண்ணும் குறைச்சல்ல, சோறு வருது தின்னு. சோத்துக்கு செத்தவனை பாத்திருக்கேன், சோத்துக்கே செத்தவனை இப்பதான் பாக்குறேன். அதுக்குள்ள முடிச்சிட்டான்டா.
அடே எப்பதான்டா வேலைக்கு போவ? இதுக்கும் பதில் வராது.
என்னத்தை எடுக்க போறான்?
பொன்னியின் செல்வன் படம் எடுக்க போறான். ஏண்டி நீ வேற, சாப்பிடும்போது சோறு ஓடி போய் கீழே விழுந்திருக்கும், அத பொறுக்கி திங்க போவான்.
ஆடா சோத்து பொறிக்கிய, என்ன பண்றான்? என்னப்பா ரொம்ப சோகமா இருக்கா?
ஆமா.
ஆனா எங்களுக்கு ரொம்ப சோகமா இருக்கு.
யோ ஏயா மதிய சாப்பாடு போட்டாச்சு, காட்டுல இறங்கி வேலை செய்வேன்னு பார்த்தா இப்படி காதை குடைஞ்சிட்டு உட்காந்துருக்க.
தூ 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 போறமா, உடனே போறமா.
யோ சீக்கிரம் போயா.
முதலாளி அம்மா.
மறுபடியும் உனக்கு என்னய்யா பிரச்சனை?
ஒரு நாள் லீவு கேப்பான்னு நினைக்கிறேன் ஓனரம்மா.
வந்து ஒரு மணி நேரம் ஆகல, அதுக்குள்ள என்னய்யா லீவு உனக்கு?
அது இல்லம்மா, நைட்டு சாப்பாடு இப்பவே போட்டுட்டீங்கன்னா சாப்பிட்டுட்டு தோட்டத்துல போய் வேலையை செஞ்சுட்டு நைட்டு பண்ணையிலே படுத்துக்குவோமா.
அப்புறம் என்னய்யா?
அடிக்கடி அலைய வேண்டாம் பாருங்க.
யோ இது வயிறா இல்ல வாடகை குடோனா?
ஓனரம்மா விட்டா ஒரு மாசத்துக்கு உக்காந்து திம்பான் போல. சீக்கிரம் வேலைக்கு போக சொல்லு.
நைட்டு சாப்பாடு நைட்டு சாப்பிட்டுக்கலாம், இப்ப வேலைக்கு கிளம்பியா?
எப்ப சாப்பிட்டா என்னம்மா, என்னோட நைட்டு சாப்பாடு தானே நான் கேக்குறேன்.
என்னையா இப்படி சங்கடப்படுத்துற? இரு போட சொல்றேன்.
சரிங்கம்மா.
வெள்ளை சோத்துக்கே இப்படி அலையறான், பிரியாணி கிடைச்சா பிச்சு மேஞ்சிரான் போலயே. என்னடி தின்னு முடிச்சிருப்பானே?
முடிச்சிட்டான் முடிச்சிட்டான். வாழறதுக்காக சோறு திங்கலாம், சோறு திங்கிறதுக்காக வாழ்ந்துட்டு இருக்கான் பாரு.
ஓனரம்மா வராங்கடா.
எங்கடா அவனை காணோம்? பண்ணைக்கு போயிட்டானா?
பண்ணைக்கு போயிட்டானா? பக்கத்துல பாட்டி படுத்துட்டான்.
படுத்துட்டானா? ஏன் எந்திரியா. இவன் பேர் என்னடா?
சேத்து மாடன்.
சேத்து மாடனா? சரியான சோத்து மாடனா இருப்பான் போல. எந்திரியா. ஏயா தின்னுட்டு தூங்கதான் இங்க வந்தியா?
இல்லம்மா, நைட்டு சாப்பாடு சாப்பிட்டதுக்கு அப்புறம் எங்க ஊர்ல யாரும் வேலை செய்ய மாட்டாங்க, தூங்கிடுவாங்க. அதான்.
அது நைட்டு வரைக்கும் வேலை செஞ்சவனுக்கு தான்டா, உனக்கு என்னடா?
ஏயா மூணு வேளை சாப்பாட முக்கால் மணி நேரத்துல தின்னுப்ட்டு எனக்கே விளக்கம் கொடுக்குறியா நீ?
முன்னாடி வந்தவனாவது பரவாயில்ல ஓனரம்மா, 12 ரூபா சம்பளம் தான் கேட்டான். இவன் 3 வேளைக்கே 300 ரூபாய்க்கு தின்னுட்டான்.
யோ முதல்ல எந்திரிச்சு போயா, சோத்து மாடா.
அது சேத்து மாடம்மா.
போயா, நல்லா வாயில வரப்போகுது.
சொல்லிக்கிட்டே இருக்கேன், என்னடா உட்காந்துருக்க ஓடுறாங்கிறேன்.
அம்மா.
நீ வேலை செஞ்சு கிழிச்சதெல்லாம் போதும், மரியாதை கிளம்பிடு.
அது இல்லம்மா.
அப்புறம்
இரு ஓனரம்மா, மன்னிப்பு கேட்க போறான்னு நினைக்கிறேன்.
அதெல்லாம் ஒண்ணு வேணாம், போயா.
இல்லம்மா, இன்னொரு வேளை சாப்பாடு போட்டீங்கன்னா தெம்பா சாப்பிட்டுட்டு வேற இடத்துக்கு வேலை தேடி போவேன்.
ஏ அப்பா, இவன் பெரிய மலை முழுங்கடா.
நீ இனி எங்கேயுமே வேலை கேட்டு போக கூடாது. சோறா கேட்ட சோத்து குண்டான வச்சு உன்னை அடிக்கிறேன் பாரு.
ஐயோ வேணாமா.
நில்லுடா சோத்து மாடா.
இவனை வேலைக்கு வச்சிருந்த உணரம்மா, கடைசியில நீ தான் வேலைக்கு போயிருப்ப.
அவ வேலைக்கு போறது இருக்கட்டும், நீ மண்புழு பிடிக்க போனி எங்கடா? கேட்க மறந்துட்டேன்.
மண்புழு கிடைக்கலடி.
ஏண்டா மண்புழுவை தேடி போறேன்னு மறி கொண்டு கூட மஜா பண்ணிட்டு இருக்க. நில்லுடாங்க.
தெரியாம பண்ணிட்டேன். உரி, உரி, உரி.